அனைவருக்கும் இனிய வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. அன்பர்களே, இந்த பதிவு எதற்காக அப்படின்னா, நம்முடைய மகாசக்தி மந்த்ராலயத்தின் கீழ் நிறைய உபாசனையாளர்களையும் தொழில்முறை மாந்திரிகர்களையும் உருவாக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்முடைய மகாசக்தி மந்த்ராலயத்தில் நம்ம தனித்தனி உபாசனைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மை தேடி வரும் சிஷ்யர்களுக்கு அவரவர்களுக்கு ஜாதக ரீதியாக, கர்மவினை ரீதியாக மற்றும் அவரவருடைய பிராப்தத்தின்படி எந்த தெய்வ தேவதைகள் அவர்களுக்கு பொருத்தமாக இருக்கும், எந்த தெய்வ தேவதைகள் அவர்களுக்கு சித்தியாகும் என்பதை கண்டறிந்து அதன் அடிப்படையில் குரு முகமாக நம்முடைய வம்சாவளி பாரம்பரிய முறைப்படி நம்ம தெய்வ தேவதைகளுடைய உபாசனைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் சொந்த விருப்பங்களுக்காக, குடும்ப நலனுக்காக உபாசனை எடுப்பவர்களும் தாராளமாக எடுக்கலாம். அதே சமயத்தில் இந்த மாந்திரிகத்தை தொழிலாக செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அப்படி இல்லை குறி சொல்கிறவங்க, பூசாரிகள், அருள்வாக்கு சொல்கிறவங்க, இந்த மாந்திரிக வித்தையை தொழிலாக கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் நம்மிடம் உபாசனைகள் பெற்றுக்கொள்ளலாம். அதே சமயத்தில் இந்த தெய்வ தேவதா உபாசனைகளை வைத்து வாழ்வில் அடுத்தடுத்த முன்னேற்றங்களை சந்திக்க வேண்டும், அடுத்தடுத்த நிலைகளுக்கு செல்ல வேண்டும், பொருளாதார ரீதியாகவோ அல்லது மற்ற எதிரிகளுடைய தொல்லையிலிருந்து விடுபட்டு கொள்ளவோ, தன்னுடைய குடும்ப நலன், வம்சாவளி நலன், குலதெய்வத்தை உபாசனையாக எடுத்து அந்த தெய்வத்தை துணையாக வைத்துக்கொண்டு அடுத்தடுத்த விஷயங்களை செய்யும் யோசனை, இது போன்ற இந்த தெய்வீக கலையை தேடிக்கொண்டிருக்கும் நண்பர்கள், தெய்வத்தை தேடிக்கொண்டிருக்கும் நண்பர்கள், குறிப்பாக தெய்வ தேவதைகளை துணையாக கொண்டு வாழ்வில் முன்னேற வேண்டும் என்று நினைக்கும் அன்பர்கள் தொடர்பு கொள்ளலாம். நம் மந்த்ராலயத்தில் உபாசனை எடுக்கும் மாணவர்களுக்கு 100% நம்முடைய குருவின் வழிகாட்டுதல், என்னுடைய வழிகாட்டுதல் இருக்கும். அதே சமயம் வம்சாவளி ரீதியாக தெய்வ தேவதைகளை சித்தி செய்யக்கூடிய வழிமுறைகளை நாம் எடுத்து கொடுப்பதால் நிச்சயமாக 100% வெற்றி கிடைக்கும். ஒரு தெய்வ தேவதையை வைத்து அதோடு நட்பு கொண்டு அடுத்தடுத்த வாழ்வில் அடுத்தடுத்த நிலைகளை அடைய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களும், இதுவரை பல இடங்களுக்கு சென்று உபாசனை சித்தியாகாமலோ அல்லது தெய்வ தேவதைகள் பிரசன்னமாகாமலோ அல்லது தெய்வ தேவதைகளுடைய தொடர்பும் நட்பும் கிடைக்காமல் தேடி அலையக்கூடிய நபர்கள் அவரவர்களுக்கு பிராப்தம் இருந்தால் நிச்சயமாக நம்முடைய மகாசக்தி மந்த்ராலயத்தின் கீழ் அவர்களுக்கு உபாசனை கொடுக்கப்பட்டு வெற்றியடைய வைக்க முடியும். இந்த உபாசனை தனித்தனி உபாசனை மட்டுமே, கண்டிப்பாக நேரில் வந்து மட்டுமே எந்தவித உபாசனையும் குரு தீட்சையும் பெற முடியும். உபாசனை பெற வேண்டும், அது எந்த தெய்வத்துக்காக இருந்தாலும் கணபதி உபாசனையோடு சேர்த்து தான் நம்முடைய மகாசக்தி மந்த்ராலயத்தில் கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் 100% என்னுடைய வழிகாட்டுதல், நீங்கள் தெய்வ தேவதைகளோடு தொடர்பு கொண்டு அவர்களுடைய அருளாசி கொண்டு வெற்றியடைய என்னுடைய 100% வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த தெய்வீக கலையை தெய்வ தேவதைகளை பயன்படுத்தி வாழ்வில் வெற்றியடைய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தின் கீழ் இருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். மீண்டும் வேறொரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் manthira lavanya.